ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Ramanathapuram மாவட்டத்தில் அதிக அளவில் தெருநாய் கடித்து பொதுமக்கள் அவதியடைவதால் பராமரிப்பு இல்லாத நாய்களை கருணை கொலை செய்ய வேண்டும் என கோரி பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் செய்தனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பொதுமக்களிடம் நமது செய்தியாளர் குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் தெருநாய்களுடைய கடியால் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அனைவரும் பல்வேறு விதமான துன்பங்களுக்கு ஆளாகி வருகிறார்கள். தற்பொழுது கீழக்கரை பகுதியில் இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ கட்சியினுடைய நிர்வாகிகள் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு கோரிக்கை மனுவோடு ஆட்சியரை சந்திப்பதற்காக வந்திருக்கிறார்கள். இது குறித்து நூருல் அமீன் அவர்கள் எஸ்டிபிஐ கட்சியினுடைய கிழக்கு மாவட்ட தலைவர் அவர்கள் இருக்கிறார்கள். இது குறித்து அவர்கிட்ட கேட்கலாம். எந்த பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க? இது எவ்வளவு நாளும் தொல்லை இருக்கு?
நாளுக்கு நாள் நம்முடைய மாவட்டத்தில் பெருகி வரக்கூடிய இந்த வெறிநாய்களுடைய அட்டுழியத்துக்கு எதிராக வந்துட்டு மாவட்ட நிர்வாகம் துரித நடவடிக்கை எடுக்கிற அடிப்படையில் தொடர்ச்சியாக எல்லா இடங்கள்லையும் மனுக்கள் கொடுத்தோம். அதில் எந்த விதமான நடவடிக்கை இல்லை என்ற அடிப்படையில் இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயே எங்களுக்கு உயிர் பிச்சை தாங்க அப்படின்ற அடிப்படையில் இந்த போராட்டத்தை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து தெருநாய்களுடைய தொல்லை எப்படி இருக்கு? யார் யாரெல்லாம் வந்து பாதிக்கப்படுறாங்க? இப்போ நீங்க மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட எது மாதிரியான கோரிக்கை வைக்க வந்திருக்கீங்க?
இல்லை, பாதிப்புகள் எடுத்துக்கிட்டா குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தான். குழந்தைகள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பரமக்குடியில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் முடிஞ்சு வரக்கூடிய அந்த குழந்தை வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாய்க நாய்களால் துரத்தப்பட்டு கடிக்கு உள்ளாச்சு. அதே மாதிரி முதுகுளத்தூர்ல திருவிழாவுக்கு வந்த ஒரு குழந்தை வீட்டுக்கு கடைக்கு வந்து மிட்டாய் வாங்க போன குழந்தை வந்து கடிக்கு உள்ளாச்சு. அது மாதிரி வயதான பெரியவங்க, அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக வந்து வெளியே போகக்கூடிய எல்லா தரப்பு மக்களையும் இன்றைய தினம் கூட சின்ன கடையில ஒரு இளைஞர் வந்துட்டு வெறிநாய் கடிக்குள்ள ஆயிருக்காரு. ஒவ்வொரு காலகட்டங்களையும் பார்த்தீங்கன்னா இது வெறிநாய் கடி மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் பதினைந்தாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு வெறிநாய்க்கடி சம்பவங்கள் நடந்திருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் எடுத்துட்டா கூட ஆயிரத்துக்கு அதிகமான உயிர்கள் இந்த வெறிநாய்க்கடி மூலமா போயிருக்கு. இது சம்பந்தமான எந்த விதமான ஒரு நடவடிக்கை இல்லைன்ற அடிப்படையில தான் இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இன்னைக்கு நாங்கள் வந்து என்ன செஞ்சிருக்கோம்டா உயிர் பிச்சை கேட்டு போராட்டம் நடத்த வந்திருக்கோம்.
இப்போ அந்த தெருநாய்களை கட்டுப்படுத்துறதுக்கான வழிமுறைகள் என்ன? அது என்ன செய்யணும் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
ஏற்கனவே ஒரு மூன்று திட்டங்கள் இருக்கு. அந்த மூன்று திட்டங்களும் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் இதுவரைக்கும் செயல்படுத்தப்படலை. இந்த இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தடுப்பூசி போடுவாங்க. அந்த ஒரு திட்டம் வந்துட்டு எல்லா உள்ளாட்சி மன்றங்கள் மூலமா நடைபெறணும். ஆனா நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்துல எந்த பகுதிகளிலுமே அந்த திட்டம் செயல்படுத்தப்படலை. அதே மாதிரி எல்லா நாய்களுக்கும் அந்த நாய் கடிச்சாலும் அந்த கடிபட்ட ஆளுக்கு வந்து ரேபிஸ் நோய் வரக்கூடாதுன்ற அடிப்படையில் போடக்கூடிய அந்த தடுப்பூசியும் எந்த நாய்களுக்கும் போடாதனால கடிபடக்கூடிய பெரும்பாலான நபர்கள் ரேபிஸ் நோய்க்கு உள்ளாகி உயிரிழப்பை ஏற்படக்கூடிய சூழல் வருது. இரண்டாவது திட்டமா இருக்கக்கூடிய இந்த ரேபிஸ் நோய்க்கான தடுப்பூசி திட்டத்தையும் உடனடியாக நம்ம மாவட்டத்தில் அமல்படுத்தணும். மூன்றாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா கேரளாவில் வந்து கடந்த ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பு ஒரு திட்டம் அமல்படுத்தப்பட்டுச்சு. அதாவது நோய்வாய்ப்பட்டு ரொம்ப முடியாமல் இருக்கக்கூடிய நாய்களை, வெறி நாய்களை என்ன செய்யலாம்டா கருணை கொலை செய்யலாம், தகுந்த கால்நடை மருத்துவர்களை கொண்டு கருணை கொலை செய்யலாம்னு சொல்லி ஒரு தீர்மானம் ஏற்றி கேரளாவில் அது நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. தமிழ்நாடு அரசும் இது மாதிரி செய்து கொள்ளலாம் சொல்லி ஒரு அறிவிப்பு, ஒரு அரசாணை பிறப்பித்தாங்க. ஆனா நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்துல அந்த அரசாணை தொடர்பாகவும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த மூன்று திட்டங்களையும் உடனடியாக நம்முடைய மாவட்டத்தில் செயல்படுத்தணுங்கிறதா எஸ்டிபிஐ கட்சியுடைய கோரிக்கை.
இந்த நாய்க்கடியில வந்து பெண்கள், குழந்தைகள் வந்து எந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்க?
பெண்கள் எல்லாம் வீட்டை விட்டு வெளியேறக்கூட முடியல. வீட்டு வீட்டு வாசல் கிட்டயே வந்து கும்பல் கும்பலா நாய் நிக்குது, நாய் தொல்லை. என்னுடைய வீட்டு வாசல் முன்னாடியே ஒரு அஞ்சாறு நாய் கும்பலா வந்து நிக்குது. எங்க வீட்டுல இருந்து வெளியேறவே முடியாம பெண்களும் பிள்ளைகளும் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. வீட்டிற்கு இது பள்ளி பள்ளிக்கூடங்களுக்கும் சரி, கடைகளுக்கும் சரி, எதுக்குமே வெளியேறி போக முடியல. ஒரு பால் வாங்க கூட வெளியேறி போறதுக்கு பயமா இருக்கு. அந்த அளவுக்கு நாய்கள் தெருக்களை சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கு. கோழிகளை கடிக்குது, வீட்டுல வளர்க்கக்கூடிய கோழிகளை கடிக்குது. இந்த நாய்களை வந்து கட்டுப்படுத்தணும், மாவட்ட நிர்வாகம் அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி எஸ்டிபிஐ கட்சியின் சார்பிலும் விமன் இந்தியா மூவ்மெண்ட் சார்பிலும் நாங்க கேட்டுக்கிறோம்.
அதாவது இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா அண்ணா நகர்ல ஒரு பதினேழு வயசு பையன் ராமநாதபுரத்துல இறந்து போயிருக்கான். அவனுடைய வயசு பாத்துக்கிட்டேன்னா வெறும் பதினேழு வயசு தான். பதினேழு வயசுங்கிறது வாழ்க்கையில அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு டீனேஜ் பருவம். அப்ப அப்படிப்பட்ட குழந்தை, அப்படிப்பட்ட பசங்கள்ல இருந்து குழந்தைகள் வரைக்கும் இங்க வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்துதுன்னா அது இந்த வெறுநாயினாலதான் இந்த பாதிப்பு ஏற்படுது. ஆனா இந்த ராமநாதபுரத்துல இன்ன வரைக்கும் என்ன நடைமுறை எடுத்திருக்காங்கன்னா எதுவுமே கிடையாது. அப்ப அந்த மாதிரியான சூழ்நிலையில எஸ்டிபிஐ கட்சி தொடர்ந்து என்ன செய்யறோம்னா இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் மனுக்கள் தொடர்ந்து கொடுத்தவனா இருக்கும். ஆனா அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதனுடைய இறுதி கட்டமா தான் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கோம்னா கலெக்டர் ஆபீஸை முற்றுகையிட்டு இருக்கோம். இன்னைக்கு எங்களுக்கு கண்டிப்பா தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத நாங்க நம்புறோம். அதை வலியுறுத்தியும் நாங்க கேட்கிறோம்.
குறிப்பாக தமிழகத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் தெருநாய்களுடைய தொல்லை அதிகரித்து வருவதாகவும், தெருநாய்கள் கடியால் உயிரிழப்புகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான துன்பங்களுக்கு ஆளாக்கக்கூடிய இந்த பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் நாய்களை கருணை கொலை செய்ய வேண்டும் மற்றும் கால்நடை உள்ளிட்ட உயிரினங்களை அடிக்கடி இழப்பு ஏற்படுகிறது என்பதை வலியுறுத்தி தற்பொழுது எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தற்பொழுது கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறார்கள். இதன் அடுத்த கட்டமாக உடனடியாக தீர்வு காண வேண்டும். அதாவது மாவட்ட அதிகாரிகள், கால்நடைத்துறை அதிகாரிகள் இதற்கு முழுமையான தீர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதே இவருடைய பிரதானமான கோரிக்கையாக உள்ளது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலிருந்து குமார், News seven Tamil, Ramanathapuram.